வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் MUTHALEEF அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சார், திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம் நிலவரதை நம்ம ரொம்ப நாட்களாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊத்துற மாதிரி சிபிஎம், அதுக்கப்புறமா திருமாவளவன், அதுக்கப்புறம் மதிமுக 15 தொகுதிகள் நாங்கள் கேட்போம், கூடுதலாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். ஏற்கனவே வைகோ வந்து அதிருப்தியில் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த கூட்டணி குழப்பங்களெல்லாம் பார்க்குறப்போ திமுக கூட்டணி உடையும்னு ஒரு பக்கமும் உடையாதுன்னு ஒரு பக்கமும் பல விதமாக பேசிட்டு வராங்க. திமுக கூட்டணிக்குள் குழப்பம் இருக்கா இல்லையா?
செம்ம தைரியங்க உங்களுக்கு. எந்த பத்திரிக்கையாலும் சொல்ல மாட்டேங்கிறான் திமுக கூட்டணி உடையும்னு. இங்கே சைடு தான் சொல்லுங்கிறான் உடையுமா உடையுமான்னு. இப்போ கூட பார்த்தா இன்றைக்கி உதயகுமார் அந்த மாநாட்டுக்கு தெரியாமல் போயிட்டியா அப்படின்னு சொன்ன உடனே அசைன்மெண்ட் போயிடுச்சு.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி உடைகிறதா இந்த தலைப்பில் பேசுங்க அப்படின்னோடனே அவன் அவன் தனித்தனியாக எடுத்து வச்சுன்னு உருட்டின்னுக்கிறான்.
ம்.
நீங்கள் வந்து திமுக கூட்டணி உடையுமான்னு கேட்குறீங்க. அந்த வேலையை பண்ணுறது இவங்க ஏடிஎம்கே சைட்லேருந்து இந்த மாதிரி நரேட்டிவ்லாம் பண்ணணும், பண்ண மாட்டேங்கிறாங்க. அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன விஷயம்னா திமுக கூட்டணியில் சிக்கல் ஓடிட்டு தான் இருக்குது, பெரிய சிக்கல். அது இன்றைக்கி நேத்தா ஓடுது.
ம்.
2021லேயே நெஞ்ச பிடிச்சி உக்காந்தாங்க.
ம்.
ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று இது பண்ணலான்னு பார்த்தா 6 சீட்டுன்ட்டியே அப்படின்னு. அன்னைக்கு இதானது அப்படியே தான் இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா தம்பி விஜய் ஒன்று ஆரம்பிச்சிட்டார் கட்சி. ஆரம்பித்ததுனால இவங்களுக்கு விஜய் கட்சிக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லைனாலும் பிரச்சனை.
ம்.
அதனால் திமுக கூட்டணிக்குள்ளே அந்த மோதல். அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக என்ன நினச்சிருந்தாங்கன்னா அதே 6 சீட்டை கொடுத்துருவோம், முடிஞ்சால் 2 சீட்டை குறைச்சி கூட பார்ப்போம், நம்ம 200 சீட்டு ஜெயிக்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கா?
ம். 200.
200 சீட்டை வெல்லுவோம். அப்போ 34 எங்களுக்கு 34 யாருக்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னொன்னா கூட்டணி கட்சிகளோட 200 சீட்டு ஜெயிப்போம் நாங்கள்.
ம். ம்.
அப்போ 34 சீட்டு ஜெயிக்க மாட்டோம் நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா?
ம்.
நாளை நம்மதே 40 நம்மதேனா அப்போ 244 நம்மதேன்னு தானே சொல்லணும், ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்றா அப்படி போச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா அரசியல் சூழ்நிலை 2021 இருந்த மாதிரி இன்றைக்கி இல்லை.
ம்.
அப்போ வந்து எப்போ 6 சீட்டு தான் அப்படின்னா என்னங்க அப்படி சொல்கிறீங்கன்னா அப்போது வெளியே போவோம். வெளியே பார்த்தா என்ன ஆகுது, பெரிய பள்ளங்குது.
ம்.
மக்கள் நல கூட்டணின்னு பெரிய பள்ளம். இந்த பள்ளத்தை தான்றா மேலே வந்தோம், மறுபடியும் அதுலேயே இப்போ இப்படி விழுறதான்னு யோசிச்சுக்கிட்டு சரி பள்ளத்தை தாண்டி அந்த சைடு ஓடிடலான்னு பார்த்தா பாஜக என்டிஏ கூட்டணி தானே அப்போ இருந்துச்சு.
ஆமா.
அங்கே போய் யார் மாட்டிக்குது? சரி ஒரு 8 கிட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னா 6 தான் அப்படின்னோடனே சரி வேறு வழி இல்லை, சரி கொடுங்க அப்படின்னு நின்ட்டாங்க. அவங்களுக்குள்ள என்ன திருப்தி, 6 நின்றால் 6ஐயும் நாங்களே வெல்வோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு நின்னாங்க. ரைட்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லையே, தம்பிக்கிறாப்லையே பக்கத்துலேயே.
ம். ம்.
அப்படி எட்டி பார்த்தா தம்பி கதவை திறந்து ரெடியாகுது, ஆதவ் அர்ஜுன் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிறாரு.
ம்.
அதனால் அங்கே போயிட்டா திமுகவுக்கு பிரச்சனை. திமுக என்ன பண்ணுச்சுன்னா இவங்க பிரச்சனையெல்லாம் விட்டுடுச்சு.
எதிரில் இருக்கிற என்டிஏவை காலி பண்ணணுன்ட்டு பாமகவை நைஸாக இழுக்கிற வேலையை பண்ணுறாங்க.
ம்.
பாமக கூப்பிட்டோன்னா பெரியவரும் ஓகேன்ட்டு வந்துட்டாப்புல. அங்கே தான் 2 பேருக்கு முட்டுது. புள்ள என்ன சொல்கிறாப்புல, அப்பா அங்கேயே இருக்கலாம், நீ என்ன நீ தேவையில்லாத வேலைலாம் பண்ணுற, அங்கே இருந்தால் அடுத்த வருஷம் 29ல் தருமபுரியில் மறுபடியும் சௌமியா நிற்க வைக்கலாம், மந்திரி ஆக்கலாம், இப்போ நான் கொஞ்சம் ஜாஸ்தி சீட்டு வாங்கலாம், வேறு பல விஷயங்கள் இருக்குது, அதை விட்டு இவங்களோட போக சொல்கிறேன், இது எப்படி சரியாக இருக்குன்னா அதெல்லாம் முடியாது, நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா 2 பேருக்குள்ளே கிளாஷ் ஆகிடுச்சு, ஈகோ கிளாஷ் ஆகிடுச்சு. இவர் பழைய ஸ்டைல்லேயே பொதுக்குழு கூட்டம் 8 பேர் தான் வந்து நிற்கிறான், 100 பேர் அங்கே இருக்கிறான் அந்த இதுக்கு மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு.
ம். ஆமா.
அதில் இன்னும் கடுப்பாகி ஒரு எண்டில் போய் நின்றுட்டாங்க.
ம்.
திமுக பாமகவை சேர்த்தா சிக்கல் வந்துடும்னால திமுக கம்முன்னு இருந்துச்சு.
ம்.
இப்போ அங்கே மேட்டர் முடிஞ்சிச்சு. இப்போ சண்டை அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தனியாக ஓடின்னு இருக்குது. அநேகமாக அது ஒன்று சேர்ந்து என்டிஏ போகலாம், இல்லைன்னா தனியாகவே அன்புமணி ராமதாஸ் பாமக போயிடும்.
ம்.
இந்த பிரச்சனையில் தான் திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் அப்படியே உரசி பார்க்குறாங்க. இந்த ஜுராசிக் பார்க்கில் அந்த மின்வேலி போட்டு வச்சுருப்பான், கிட்ட வந்துட்டு வந்துட்டு அது போயிடுங்க.
ம்.
ஷட் டவுன் ஆனோன்னா ஆட்சி தள்ளிட்டு வெளியே வந்துடும் பாருங்க. அந்த மாதிரி இந்த மின்வேலி வந்து எங்கேயுமே ஆள் இல்லாத நிலமை, அதனால் கம்முன்னு இருந்தாங்க. இப்போ தான் ஷட் டவுன் ஆயிடுச்சு. இங்கே விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால் ஆட்சி உடைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ம்.
அதில் தான் சண்முகம் ஆரம்பித்து இவ்வளோ சீட்டு வேணுன்றது. திருமா ஒரு தடவை இப்படின்றார், ஒரு தடவை அப்படின்றார், இப்படின்றார், அப்படின்றாரு. அது மொத்தத்தில் அவரும் ஒரு முடிவாக இருக்கார். காங்கிரஸ் 60 சீட்டு கம்மியாக வாங்கக்கூடாதுன்னு வைகோ ஒரு படி மேலே போயிட்டார்.
ஆமா.
மது கடைகளை மூடுற நீ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
500 500 கடையாக கூட மூடிருக்கலாமே, முழுசும் மூடிருக்கலாம்ல. இன்றைக்கி சின்ன சின்ன பசங்கள்லாம் போதை கலாச்சாரத்துக்கு இரையாயிட்டாங்க. இவ்வளோ நாளாக தெரில அவருக்கு, 4 வருஷமாக கண்ணை மூடியிருந்தார் போல். இப்போ திடீர்னு வந்து திறந்து பார்த்தோன்னா எல்லா விஷயமும் தெரியுது. உடனே இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ இது எல்லாம் எங்கே போய் முடியும்? கூட்டணி நெருக்கத்தில் வரும்பொழுது எனக்கு இவ்வளோ கூட அவ்வளோ கொடுனா குறைஞ்சது இன்றைக்கி ஒன்று உருட்டிக்கிறாங்க.
ம்.
தேமுதிக வரப்போது 10 சீட்டுக்கு மேலே கொடுக்க போகிறாங்க. என்ன கோபம் வரும் இவங்களுக்கு.
ஆனா அவங்க 40 சீட் நாங்க கண்டிப்பா கேட்போம் எந்த கூட்டணியா இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல சார் அவங்க கூட்டத்துல.
யார்கிட்ட போய் கேட்பாங்களாம்? சரத்குமார் கூட அங்கே போய் சேர்ந்துட்டார் பிஜேபியில். அவர் இருந்தால் கூட அவருக்கு ஒரு 60, இவங்களுக்கு ஒரு 40, மீதி 134 யாருக்கா பார்த்து கொடுக்கலாம். விஜய்கிட்ட வேணால் போகலாம். ஆனால் அவன் புஸ்ஸி ஆனந்த் ஒத்துக்க மாட்டாரா? அவர் முதலமைச்சர் ஆகணும்னு முடிவில் இருக்கிறாரு. இவங்களுக்கு 40 கொடுத்து அவர் என்ன பண்ணுவார்? ஆனால் கடைசி நேரத்தில் ஒத்துக்குவாங்க. ஏன்னா 234க்கு ஆள் கிடைக்காதுல்ல அவங்களுக்கும். ரொம்ப பெரிய நம்பிக்கைங்க உண்மையிலேயே. அதனால் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இங்கே 10 சீட்டு கிடைக்கிறது பெரிய விஷயம். 10 சீட்டு கொடுத்தாலே இவங்கன்னா காண்டாகும் அவங்களுக்கு. போன தடவை நான் அவ்வளோ பெரிய கட்சி 6 சீட்டு கொடுத்தேன், 1% கீழே இருக்கிறாங்க, உங்களுக்கு 10 சீட்டா, அப்போ எனக்கு 20 கொடுன்னுவார் திரும்ப.
அப்போ திருமாக்கு 20 நாங்கள் என்ன தொக்கா, எங்களுக்கும் 20 கொடுன்னு இடதுசாரிகள் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் போர் வாள் வேறு இருக்குது. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் 20 10னா நான் 60 வாங்கி நின்றுவேன், நாங்கள் என்ன தொக்கா அப்படின்ட்டு காங்கிரஸ் அதை ஆரம்பிக்கும். அப்படி இப்படி 100 சில்லறை கொடுத்துட்டு மீதி நின்று இவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் திமுக கூட்டணிக்குள்ளே பெருசாக பிரச்சனை. அது இது நீங்கள் கேட்டது கூட்டணி, கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை ஓடினுது.
ம்.
அது பெரிய பிரச்சனை. அது
ம். கட்சிக்குள்ள அப்படி என்ன சார் பிரச்சனை போகுது?
இந்த ஒரு படத்தில் திருவிளையாடல சிவாஜி சொல்லுவார், ஒருத்தன் தோல் மேலே ஏறி உக்காந்துக்கிறான், ஒருத்தி உடம்புல பாதி வாங்கின்னு இது பண்ணுறான், ஒருத்தி தலை மேலே ஏறி உட்காந்து தொல்லை கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி பெண்ணு
ம்.
மாப்பிள்ளைகிட்ட இருக்குது, அதுதான் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ண அது பண்ணியா. அப்புறம் மகன் அவர் சுனில்னு ஒரு டீமை வச்சு நான் அவர் தனியாக ஆப்ரேட் பண்ணுகிறாரு. தங்கம் தென்னரசு ஒன்று வச்சுன்னுக்கிறாரு. அப்புறம் ராபின் சர்மா கட்சிக்காக, ஐபேக்கு கட்சிக்காக, செந்தில் பாலாஜி அவருக்கு ஒரு இதை வச்சுக்கிறாரு. இப்படி அவங்கவுங்க தனித்தனி இது. இது இல்லாமல் சீட்டு இவங்க திமுகவில் வேட்பாளர் தேர்வு வரும்பொழுது பெண்ணு தான் ஃபுல்லாக ஆதிக்கம் செலுத்துது.
ம்.
அப்போ பெண்ணு அவங்க ஆட்களை போட தானே பார்ப்பாங்க.
ம்.
இதுக்கு சின்னவர் விடுவாரா? சின்னவர் அவங்க ஆளுங்களை போகிறதுக்கு பார்ப்பார். அப்போ இவங்க 2 பேர் போட்டால், அப்போ இவ்வளோ நாளாக சீனியராக நான் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அந்தந்த அமைச்சு பண்ணே இருக்கிறாரு. திருச்சி மாவட்டத்தில் பெரிய ஆள் அவர்.
ம்.
அந்த மாவட்டத்தில் அன்பில் தவிர மற்ற எல்லாத்தையும் அவங்க ஆளுங்களை பேர் போட பார்ப்பாரா?
ம்.
அன்பில் அவங்க ஆளுங்களை போட பார்ப்பார். இப்படி மாவட்டத்து மாவட்ட சீனியர்கள் ஜூனியர்கள் இது எல்லாம் முட்டிக்கிட்டு நிற்கிது. இது இல்லாமல் பெரியவர் இருக்கிறாரு, அவருக்கு எனக்கு தேவைப்படும்னு பார்ப்பார்ல, ஏ நான் ஒரு 10 பேரை போட்டுக்கிறேன்பான்னு.
ம்.
இது எல்லாம் சேர்ந்து முட்டிக்கிட்டு நிற்க போகுது. பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு கட்சிக்குள்ளே.
இன்னொன்னு சார், இப்ப கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை சொல்லிட்டீங்க. இப்ப சீட்டு அப்படின்னும் போது விஜய் பக்கம் போறதுக்காக தான் இவங்க நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா, அப்ப விஜய் இவங்க கேட்கிற சீட்டெல்லாம் கொடுத்துருவாரா சார்?
அவருக்கு என்ன ஆகுது? ஆளாகிறாங்க அவர்கிட்ட. திமுகவில் இப்போ செஞ்சி தொகுதினா 5 பேர் இருப்பான், விழுப்புரம் தொகுதிக்கு 5 பேர் இருப்பாங்க, அங்கேயும் 5 பேர் இருப்பாங்க, 100 பேர் கூட இருப்பாங்க. ஆனால் வேட்பாளராக இருக்கணுமே, செலவு பண்ணணுமே, மக்கள் அறிந்தவர்களாக இருக்கணுமே. இதை பார்க்குறோம்ல, ஏய் என்னடா இடிக்கிற எப்படா அப்படிங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர் அவர் யாருன்னு கேட்டால் அவர் 10 வருஷமாக இருக்கிறாராம், அவருக்கு கொடுக்கலையாம், இவன் புஸ்ஸி ஆனந்த ஆள், இவனுக்கு வந்து கொடுத்துக்கிறாங்க. அவர் அப்படியே கண்ணாடி போட்டு இட்சா கூட அப்படி வந்துட்டு அப்படியே கம்முன்னு, நீ திட்டுறோ திட்டு, என்கிட்ட புஸ்ஸியா 4 நாள் நீ என்ன வேணா திட்டிக்க, எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு அவர் ஒரு துண்டை போட்டு கண்ணாடி போட்டு நடந்து வர்றாருல.
ஆமா.
இன்னொரு மாவட்டத்தில் ஏய் எனக்கு பதில் சொல்லிட்டு போடான்னு காரை மாட்டிக்கிட்டாங்க. அவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகி என்ன பண்ணுறான், அப்படியே கத்தி எடுத்துக்கின்னு அப்படி சைடில் வரான். ஏன்னா அவனுக்கு என்ன பயம்னா இவங்க அடிச்சிருவாங்களோன்ற பயம். இப்படி மாவட்டத்துக்கு மாவட்டம் அவன் பிரச்சனை இருக்குது. அவங்க வேட்பாளர் என்ன பண்ணுவாங்க? மேட்ரு அது இல்லைங்க. விஜய் எதிர்பார்த்தது வந்த புதுசில் நம்ம தனியாக நின்று ஜெயிச்சிருவோம். இன்றைக்கி அப்படி தான் நம்பினுக்கிறாரு. கட்சியில் சில பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யதார்த்தம் என்ன, ஏடிஎம் கூட போயிருந்தீங்கன்னா ஒரு 60-70 சீட்டு கேட்டு நின்று ஒரு ஆளாக இருக்கலாம், கெடுத்துக்கிட்டீங்க. இப்போ தனியாக நின்னாலும் சிக்கல். அப்போ ஏதாவது கட்சி வேணும், அதுக்கு ரெடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து பிரிஞ்சு வருவாங்களா, இங்கேருந்து பிரிஞ்சு வருவாங்களான்னு. இவங்க விஜய் கூட போகிறதுக்காக இந்த டிமாண்டை வைக்கல. நீங்கள் அப்படி உல்ட்டாவாக சொல்கிறீங்க. இந்த டிமாண்டை விஜயை காமிச்சிக்கின்னு டிமாண்ட் பண்ணுறாங்க, பயமுறுத்துறாங்க.
ஜஸ்ட் பயம் கொடுத்துறாங்க.
போயிடுவேன் என்னன்ற கூப்பிட்டாங்க அப்படி இப்படின்னு. இப்போ கம்பெனியில் ஆஃபர் லெட்டர் வாங்கி வச்சுட்டு மாட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? வேலை செஞ்சுனே இருப்பான். வேலை செய்கிற வரைக்கும் இவனையும் மதிக்க மாட்டாங்க. சம்பளம் கேட்டால் ஏற்றி கொடுக்க மாட்டாங்க. பட்டுன்னு ஒரு கம்பெனியில் பேசி, சார் ஆஃபர் லெட்டர் வந்து சார், இங்கே விட 5000 ரூபா கூட சம்பளம் போயிட்டா சார் அப்படின்னா, ஏப்பா என்னப்பா நீ, நான் போட்டு தரேன் 5000 ரூபா அப்படின்ட்டு உட்காரு இங்கே. அதுதான் இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் வச்சுன்னுக்கிறாங்க ரெடியாக. அவர் ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டாரு.
ம்.
என்ன சொல்கிற 20 சீட்டு, என்ன சொல்கிற 20 சீட்டுனா, ஏம்பா பார்த்துலாம்பா, அவன் கொடுப்பான் 20 சீட்டு, அவனுக்கு பிரச்சனையே இல்லை, நான் கொடுக்க முடியுமா? 10 சீட்டு வாங்கிக்க போ, போன தடவை 6, இந்த தடவை 10, என்ன இன்னும் இதாக இருக்குதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த டிமாண்டுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறது.
சார், ஆனால் திரும்ப வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வைகை செல்வனை பார்த்ததுக்கு பிறகு 3 விதமான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தாரு.
அதுக்கு முன்னாடிலாம் 3 விதமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையா?
இல்லை, ஒரே நாளில் 3 விதமான.
இளவல் விஜய் வரட்டும்னாரு.
ம்.
விஜய் வந்து விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்சோன்னா இன்னொரு சினிமா ஷூட்டிங்னாரு.
ம்.
விஜய் விழாவுக்கு நான் போவேன்னாரு, போக மாட்டேன்னாரு, நான் தான் எழுதியிருக்கேன்னாரு, அது சூப்பர் விழான்னாரு, அப்புறம் சதி செய்கிறார்கள்னாரு, அப்புறம் என்னை எப்படியா இழுக்கலான்னு பார்க்குறான்னாரு, அப்புறம் அந்த மாநாட்டில் என்ன பேச போகிறான்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு.
ம். ம்.
இப்படி தானே உருட்டினாரு.
ஆமாம்
ஆமாம், பின்ன என்ன என்னமோ யார் வைகை செல்வன் சந்திச்சா பிறகுன்றீங்க.
சார், அதில் வந்து சந்திச்சதுக்கு பிறகு ஒரு பேட்டியில் வந்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போவோம், ஆனால் பாமக வந்து அதில் இருக்கக்கூடாது, பாஜக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலையும் அதையே சொல்லியிருந்தார். இது இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக அங்கே போவோம்னு சொல்லியிருந்தார். ஒருவேளை அதிமுக பக்கம் இவங்க 2 பேரும் இல்லைன்னா இவங்க சொல்கிறது போல பாஜக கூட்டணி இல்லை.
அவர் அப்படி சொல்ல, அவர் அப்படி சொல்ல, நான் போகிறதுல அதிமுக கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க கூட பாஜக இருக்காங்களே அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அப்போ 2024 தனியாக தானே இருந்தாங்க.
சார், அது பாராளுமன்ற தேர்தல்.
இருக்கட்டும், உனக்கு தான் இங்கே பொது தொகுதியே கொடுக்கலையே, ரெண்டே ரெண்டு தொகுதி தான், பொது தொகுதி கிடையாது.
ம்.
கொடுத்தா ஆதவ அர்ஜுனை நிற்க வச்சுருவீங்க, அதனால் தர முடியாதுட்டாங்கல்ல.
ம். சார், அதில் இந்தியா கூட்டணியை கட்டமைச்சதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு சிறு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லு.
ஓ, மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்தது தெரியுமா?
ம்.
அப்போ இந்தியா கூட்டணியில் நின்னார். இந்தியா கூட்டணியை எதிர்த்து தேஜஸ்வி யாதவ் கூட சேர்ந்து நின்னார் திருமாவளவன்.
ம்.
அப்புறம் எங்கே இந்தியா கூட்டணி? இந்தியா கூட்டணி ஒன்று எங்கே இருக்குது? பேப்பரில் வேணால் எழுதி வச்சுக்கலாம் இந்தியா கூட்டணி. ஆளாளுக்கு பிச்சுன்னு போயிட்டுருக்காங்க. அதனால் நீங்கள் சொல்கிறது எடுபடாதுல்ல, அதெல்லாம் உருட்டு.
ம்.
இவருக்கு என்னென்னா இங்கே இருந்தால் 2 MP கிடைக்கும், ஜெயிக்கலாம்.
ம்.
அது அங்கே போனால் என்ன இதுவோ, நாளைக்கு எடப்பாடி மறுபடியும் பிஜேபிகிட்ட போயிட்டான்னு நம்ம என்ன பண்ணுறது? அந்த பயம்லாம் இருந்துச்சு, அதனால தான் போகல. இப்போ சும்மா உருட்டின்னு இருக்கிறாரு. உங்களுக்கு தான் அவர் காத்துன்னுக்கிறாருல்ல விஜய், உங்கள் சிஷ்யனும் அங்கே உக்காந்துக்கிறாருல, போக வேண்டியதானே.
ம். சரி. ம்.
ஏன் போக மாட்டேங்கிறீங்க? என்ன பிரச்சனைனா இதாவது சொல்லி இங்கே சீட்டு ஜாஸ்தி வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே. அவர் ரொம்ப தெளிவாக பேசுகிறாருன்னு நான் கேட்குறேன்.
ம்.
அவர் வந்து நாத்திகர் தானே, தெய்வ நம்பிக்கை கிடையாது, சனாதன எதிர்ப்பு போராளி, கரெக்டா?
ம். ம். சரி. ம்.
கோயிலுக்கு போனார், இதுக்கு முன்னாடியும் போனார், இப்போவும் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போனார். பரிவட்டம் கட்டி பொட்டு வச்சு மாலைலாம் போட்டாங்க. எல்லாம் முடிச்சோன்னா வெளியில் வந்தார். பரிவட்டத்தை அவுத்துட்டார், மாலையை அவுத்துட்டார், திருநீரோடு இருந்தார். யாரோ செல்ஃபி எடுக்கணுன்னா எப்படி அழிச்சார் அவர்?
அழைச்சிட்டாரு.
இப்படி தானே அழிச்சார்.
ஆமா.
நீங்கள் நெத்தி தொடக்கணும் அப்படியே தொடப்பீங்க. ஆனால் இவர் அந்த பிரச்சனை பெருசானோன்னு பயந்துட்டார். அதில் ஒரு சமரசம் என்ன சொல்கிறாரு, நான் வந்து வேர்வையை தொடச்சேன் தானே சொன்னார்.
சார் இன்னொன்னு சொல்றேன். எந்த நேரமும் திருநூறோட இருக்க முடியுமா? அதனால தொடச்சேன்.
முடியுமா? ஏன் அழிச்சிங்கன்னு தான் கேள்வி.
ம்.
அழிச்சது ஏன் அழிச்சிங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு தைரியமாக போய் சொல்லலாம்.
ம்.
நான் இறை மறுப்பாளன், நான் நாத்திகன், என்னுடைய இது கொள்கை வேறு, ஆனால் நண்பர்கள் அழைத்தார்கள் என்று அந்த கோயிலுக்கு போனேன்.
ம்.
அதில் போயிடக்கூடாது.
ஆமா.
அதில் ஒரு சமரசம்.
ம்.
பரிவட்டம் கட்டி பொட்டு வச்சு பூ வச்சுன்னா அப்படியே இந்துக்கள் ஓட்டு விழணும்னு அவங்க சொல்கிற கிளப்புறாங்களா, அதில் இரையா வருது.
ம்.
சரி போயிட்டீங்க, போனேன். பரிவட்டம் கட்டினார்கள், பொட்டு வைத்தார்கள், மாலை போட்டார்கள். அவர்கள் மேல் உள்ள மரியாதை, அவர்கள் நம்பிக்கையின் மேல் உள்ள மரியாதையில் நான் அதை ஏற்றுக்கொண்டேன். வெளியில் வரும்போது பரிவட்டம் கழட்டேன், பூவை கழட்டேன். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு தம்பதி கேட்டாங்க. நான் வந்து திருநீர் அழித்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அவர்கள் மேல் இருக்கிற மரியாதையில் நான் திருநீர் வச்சுருந்தேன், அவ்வளோதான்.
ம்.
எந்நேரமும் திருநீர் வைத்து கொண்டிருக்க முடியுமா? அதனால தான் அழிச்சிட்டேன். அவர்களுக்கான மரியாதைக்காக தான் திருநீர்.
ம்.
வெளியில் வந்தால் செல்ஃபி எடுக்கும்போது நான் திருமாவளவன், அதனால தான் நான் அழித்தேன். திருப்பரங்குன்றம் இவர் சிக்கந்தர் தர்காவுக்கு போனேன், தொப்பி போட்டுன்னு போனேன். வெளியில் வந்து தொப்பியை கழட்டிட்டேன். எந்நேரமும் தொப்பி போட்டுன்னு இருக்க முடியுமா? இது அந்த மக்களுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். இதற்கும் இதற்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு பேசணும்.
ம்.
வேர்வை வந்துச்சு, தொடச்சேன் போயிடுச்சுன்னு என்ன அர்த்தம்? மறுபடியும் திருநீரிட்டுங்க, கதையாக இருக்குதே. அதனால் இவர்களுக்கு வந்து தெளிவாக பண்ணுறதுக்கு தைரியம் கிடையாது, குழப்பம், பயம், ஓட்டு போயிடுமோ, இல்லை ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, ஏதாவது ட்ரால் பண்ணுவாங்களான்னு.
ம்.
இவர் சமீப காலமாக திருமாவளவன் ஒரு தெளிவான, எதுலேயுமே தெளிவான பேச்சுன்றது கிடையாது.
ம்.
முன்ன ஒன்று சொல்கிறாரு, பின்ன ஒன்று சொல்கிறாரு. திடீர்னு ஜப்பானில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்கன்றாரு. திடீர்னு அவங்ககிட்டலாம் நான் போக மாட்டேன், திமுக கூட்டணி தான் இருப்பேன்றாரு. திடீர்னு சொல்கிறார், திமுக கூட்டணியிலும் எனக்கு நெருக்கடி இருக்குதுன்றாரு.
ம்.
ஒரு கூட்டம் நடத்த முடியல, கொடியை பிச்சு, கொடி கம்பத்தை பிச்சு போடுறான்னு ஆர்டர் வந்துச்சுன்னா முதல்ல நம்ம கொடி கம்பத்திட்ட தான் வர்றாங்க.
ஆமா. பேனர் கூட வைக்க விட மாட்றாங்க.
அப்படி பேனர் வைக்கிறதுக்கும் போராட வேண்டியது அப்படின்றாரு. அதனால் அவர் வந்து குழப்பத்தில் இருக்கார். அதோடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. தெய்வ நம்பிக்கை இல்லைன்றதை நீங்கள் பறைச்சாட்டிட்டீங்க, அப்புறம் என்ன பயம் உங்களுக்கு?
ம்.
ஏன்பா பரிவட்டம் கட்டின? நம்ம அவங்க நம்பிக்கை கட்டினாங்க, அதில் என்ன கெட்டு போச்சு?
ம்.
பெரியாரே ராஜாஜியை பார்க்கும்போது அவர் ஒரு விழா, அவர் குடும்ப விழாவுக்கு போகும்போது ராஜாஜி கையில் திருநீர் கொடுத்துட்டு திருநீர் விட்டு என் பெரியார் கம்முன்னு வாங்கின்னு அப்படின்னு இருந்துக்கிறார். முடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா திருநீர் அழிச்சிட்டு கொட்டார். என்னங்க எப்படி பண்ணிட்டீங்க? அவருக்கு போய் உங்கள் நெத்தியில் இதெல்லாம் வைக்கிறாரு, எப்படிங்க ஒத்துக்கிட்டீங்க? அவர் ஒரு நண்பருங்க, அவருக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, எனக்கே வச்சார். அதனால என்னுடைய நாத்திக இது மாறிட போதா? இல்லை நான் இப்போ அழிச்சிட்டதுனால அவர் ஆத்திகரில் நாத்திகரை மாறிட போகிறாரா? ஒன்றும் கிடையாது. அவருக்கு நான் மரியாதை கொடுத்தேன், வெளியே வந்துட்டேன், அந்த தாளிச்சிட்டேன், முடிஞ்சிச்சு.
ம்.
இது என்ன, இதில் என்ன விஷயம் இருக்குன்னு? இதுதான் உங்களுக்கு தலைவர்களுடைய தகுதியாக இருக்கணும்.
சார், ஆனாலும் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு திமுகவை பார்த்து விட்டுருக்காருல சார். பாமகவை வந்து திமுக உள்ள எடுத்துகிட்டு வர முயற்சியில் இருக்குன்னு தெரிஞ்சு, ஒருவேளை பாமக வந்தா நாங்கள் இடையூறாக யாருக்கும் இருக்க மாட்டோம், வெளியே வந்து தனியாக கூட நிற்போம்
இது பவர்ஃபுல்லா? நான் தாங்கிற அந்த வீட்டில் கொடுத்தணும், நீ வந்து அவனை கொண்டு வந்து குடி வச்சுக்கோ, நான் காலி பண்ணிட்டு போய்டுவேனான்றது வந்து இதுவா?
சார்.
ஏன் இவ்வளோ வருஷம் உனக்கு 17ல் நான் வந்து நான் தான் கொண்டு வந்து சேர்த்தேன் எல்லாத்தையும். நான் நினைத்தால் 2016 உன்னை கவுத்தம்பார், அந்த மாதிரி கவுத்திடுவேன். ஆனால் 2016 உன்னை கவுத்துனது காரணமே நான் தான், மக்கள் நல கூட்டணி உருவாக்குனது நான் தான். அப்படிப்பட்ட நான் 2017க்கு பிறகு உங்கள் கூட சேர்றோம், உங்கள் கூடயே உறுதுணையாக இருக்கிறோம். 2019 உங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, தலைவர் மறைவுக்கு பிறகு தலைவராக பொறுப்பேற்ற பிறகு நம்ம ஜெயிப்போமோ அப்படின்னு பயம் இருந்தது. அன்றைக்கி உறுதுணையாக இருந்தது, நாங்களும் இடதுசாரிகளும். 2021 எங்களுக்கு 6 சீட்டு கொடுத்தாலும் இந்த கூட்டணி வெல்லணும்னு சொல்லிட்டு நான் வந்து உறுதுணையாக இருந்தோம். இப்போ எங்களை வெளியேற்றுற வகையில் திமுக செயல்படுவது எந்த வகையில் நியாயம்? இப்படிலாம் கேட்கணும்.
ம்.
அதை விட்டு நான் நீ அவனை கொண்டு வந்து குத்துன வச்சுக்கண்ணா, நான் எப்படின்னா இருப்பேன், என்னண்ணா நீ பண்ணுற அப்படின்னா என்ன அர்த்தம்? நானும் அவனை ஒன்றா இருக்க முடியுமாண்ணா அப்படின்னா போ அப்படி தான் சொல்லுவாங்க. நானா நானா தான் வரக்கூடாதுன்னு சொல்லணும்.
ம்.
அப்படின்னு கொய்யால நான் உக்காந்து இந்த பொண்டாட்டி சண்டை போடுவேன், நான் ஒருத்தி பொண்டாட்டிக்கிறேன், நீ ஒருத்தியை கூட்டு வரியா, நீ அடி, அந்த மாதிரிலாம் நீ முறைக்கணும்.
ம்.
இவ்வளோ நாளாக 19லேருந்து கூடயே இருக்கிறோம், எல்லா 8 தேர்தலில் ஒன்றா நின்று ஜெயிச்சு கொடுத்துக்கிறோம். திடீர்னு ராமதாஸ் கூப்பிட்றேன்னா அப்புறம் நீ கூட்டணி என்ன மரியாதை கொடுக்குற அப்படின்லாம் கேட்கணும்.
ம். சார், தேர்தல் நெருங்க நெருங்க அந்த மாதிரியான கேள்விகளும் அவர் கேட்பாரு.
கேட்டால் கேட்க வச்சுருவோம், கேட்டால் தான் மரியாதை.
ம்.
6 சீட்டுன்றது ஒரு 10 சீட்டு கிடைக்கும். இல்லாட்டி இந்த 6 தான், 4 கொடுக்கலான்னு நினச்சோம். தெரியும்ல துரைமுருகன் எப்படி பேசுவார் தெரியும்ல, என்ன 4 தான், சரி போனால் போதுன்னு 6 கொடுக்குறோம் அப்படின்னுவார்.
ம்.
இதுதான் பிரச்சனை.
இல்ல சார், இப்போ பாமகவை திமுக சேர்த்துக் கொள்வதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
பாமகவை வந்து திமுக என்டிஏ பலவீனப்படுத்தணுன்ட்டு தான் இழுத்தாங்க பெரியவரை. நான் சொன்னேன்ல முதல்ல, அப்படி தான் பாமக இழுத்தாங்க.
ம்.
ஆனால் அது உள்ளுக்குள்ளேயே இழுக்கும் போதே ரெண்டாக போட்டுக்குச்சு. இப்படி பெரியவர் மட்டும் தனியாக வந்துட்டார், சின்னவர் இப்படி வந்துட்டார். அது ஒரு பார்ட்டுனா உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. பெரியவரை சேர்த்த வச்சுக்க எவ்வளோ சீட்டு கொடுப்ப? அவர் ஆசை பெருசு, 20 குறையாமல் வாங்க மாட்டார்.
ஆமா. கண்டிப்பா.
அவருக்கு 20 கொடுத்தீங்கன்னா திருமாவளவன் ஒரு வேளை ஒத்துக்கிட்டு நான் இருக்கட்டேண்ணா, அவர் வாட்டில் அந்த வீட்டில் இருப்பேன், நான் வாட்டில் இந்த வீட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னு இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. திருமாவளவன் என்ன சொல்லுவார்? அவருக்கே 20 கொடுத்தீங்கன்னா எனக்கு 15 கொடுன்னுவார். அவருக்கு 15 கொடுத்தீங்கன்னா இடதுசாரிட்டான் சொல்லுவாங்க, எங்களுக்கும் 15 15 கொடுன்னுவாங்க. போர்வாலும் அவரும் கேட்பார். காங்கிரஸ் அப்போ என்ன ஆகும்? பெரிய பிரச்சனையாக மாறும். இவர்களுக்கு எவ்வளோ நிற்க வேண்டிய மாதிரி வரும்? திமுகவுக்கு ஒரு 100 120 நிற்கிற மாதிரி இருந்தால் எங்கே போய் ஜெயிக்கிறது? ஜெயித்தாலும் மெஜாரிட்டி எங்கே கிடைக்கும்?
இருக்காது.
இது சரி, நான் கிளம்புறேன், நான் திரும்ப கிளம்புறேன், சரி கிளம்பா அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? பங்கு வந்துரு அப்படின்னு. யாரை? இடதுசாரிகளை. அப்படியே மக்கள் நல கூட்டணி நகர்த்தின்னு போய் விஜய் கூட சேர்ந்துட்டாருன்னா கலந்துக்குவாங்க.
ஒருத்தர் கழண்டா எல்லாம் தொடர்ச்சியா கழண்டுடுவாங்க.
அதான் இது சாம்சங் போராட்டம் நடந்துச்சுல்ல, டக்குன்னு ஒன்றா சேர்ந்தாங்கல்ல 3 பேரும்.
சார் அந்த அளவுக்கு பவர் இருக்குங்களா சார் திருமாவளவனுக்கு? ம்.
அந்த இது அவங்களுக்குள்ளே இருக்குது.
இருக்குங்களா சார் அது?
அது எப்போ வேணாலும் டக்குன்னு ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ம்.
இவர் வரனா கூட சண்முகம் வந்துடுவார், என்ன பங்கு கிளம்பிட்டியா, அதே நானும் வந்துடுறேன் அப்படின்ட்டு.
ம்.
என்ன முட்டு வரியா, இல்லை முட்டு குத்து இங்கே இருக்க போறியான்னா இல்லை வரேன், வந்துடுவாங்க. அப்படி போய் இவங்க விஜய்கிட்ட சேர்ந்தாங்கன்னா, விஜய் ஏற்கனவே ஒரு 15ஓ 20ஓன்னு இருக்கிறாரு, இவங்களும் சேர்ந்தா ஒரு 25 ஆயிடுச்சு.
ம்.
இவங்களுக்கு தானே குறையுது. அது திமுக ஓட்டில் தானே பிரியுது.
ம். ஆமா.
அப்போ செம்ம அடி வாங்குவாங்கல்ல, பெரியவரை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது?
ம்.
அதில் வேறு பாதி அங்கே போயிடும்.
ம்.
அன்புமணி அங்கே போயிடுவார், நான் தான் பாமகன்னுவார், இவர் நான் தான் பாமகன்னுவார். ஏதாவது லாபமா திமுகவுக்கு?
ம்.
இருக்கிற கூட்டாளிகளும் போயிட்டுருப்பாங்க. இந்த ரிப்போர்ட்டை உளவுத்துறை போட்டால் பிறகு தான் அப்படியே நிப்பாட்டிக்கிட்டாங்க. எதுக்குப்பா வம்பு, உள்ளதும் போச்சுட்டான்ற மாதிரி ஆகிடும். அதனால் உஷாராக இந்த கூட்டணி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோன்ட்டு பெரியவரை நீங்கள் ஒன்று தனியாக இருங்க, இல்லை தவெக கூட போங்க, நாங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்வது போல இந்த மாதிரி கூட்டணிகள் விரிசல் ஏற்பட்டு அவங்க எல்லாம் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா தொங்கு சட்டசபை ஏற்பட ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தொங்கு சட்ட சபை ஏற்படும், இல்லாட்டி பிடிச்சி விஜய் தொங்கி விட்டு என்டிஏ ஜெயிச்சிச்சுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ பாமக இங்கே வந்துடுது, பெரியவர் இங்கே வந்துடுறாரு, இவங்க டிஎம்கே ஒரு கூட்டணி, காங்கிரஸே இருக்குது வச்சிங்களேன். திமுக 180 இடத்துக்கு மேலே நிற்கிது, காங்கிரஸ் இவங்க பிரித்து கொடுத்துட்றாங்க. இந்த மக்கள் நல கூட்டணி விஜய் கூட போயிடுறாங்க. இப்போ இந்த கூட்டணி பலம் குறைஞ்சிருக்குதா?
ஆமா.
இப்போ இவங்க வந்து 100 ஓட்டுக்குது வச்சுக்கோங்க, 25 ஓட்டு விஜய் வாங்குறாரு வச்சுக்கோங்க அந்த கூட்டணி, 30 ஓட்டு டிஎம்கே வாங்குது வச்சுக்கோங்க, 35 என்டிஏ வாங்கிச்சுன்னா ஜெயிச்சிடும்ல 30 என்டிஏ. இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் அடி வாங்கினா என்ன வருது? 2 லட்சம் ஓட்டுக்குது, விஜய் கூட்டணி 40,000 45,000 வாங்குது, இவங்க ஒரு 60,000 வாங்குறாங்க, இவங்க 75,000 வாங்குறாங்க, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கல்ல. சரி, இவங்க 70,000 வாங்குறாங்க, அவங்க 72,000 வாங்குறாங்க.
2000 ஓட்டில் ஜெயிச்சிருவாங்கல்ல. 2014 தான் நடந்துச்சு. பல தொகுதிகளில் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 1.5%.
ம்.
இவங்க 135 சீட்டு, அவங்க 99 89 சீட்டு. அடி விழுந்துச்சா? அந்த பயம் திமுகவுக்கு இன்னும் இருக்குது. ஏற்கனவே அரசுக்கு எதிரான மக்களுடைய கோபம், 5 வருஷம் ஆட்சியுடைய சிறப்பான ஆட்சி இல்லை, அந்த கோபம்லாம் இருக்குது. இந்த வேறு இருக்குது, நம்ம வேறு உருட்டின்னுக்கிறோம் மத்திய அரசை வச்சு. அதையும் மீறி எதிர்த்து ஓட்டு போட்டாங்கன்னா என்ன ஆகுறதுன்ற பயம் இருக்குது. அதனால தான் இந்த முடிவெல்லாம் அப்படியே நிறுத்திட்டு, எப்பா அப்படியே இருங்கப்பா, ராமதாஸ் நமக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க.
சார், தேர்தலுக்குள்ள இந்த கூட்டணி சிக்கல்லாம் முடியுமா இல்லை தொடருமா சார்?
தேர்தலுக்குள்ளே தான் முடிச்சு ஆகணுங்க.
ம்.
முடியாமல் தொடர்ந்து நேப்பா அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம்னு பண்ணுவாங்க. தேர்தலுக்குள்ளே அதான் முடிச்சு முடிவுக்குள்ள வந்துடுவாங்க. எங்கே மட்டும் நினைக்காதீங்க, அங்கேயும் இருக்குது.
ம்.
அங்கே பாஜக என்ன பண்ணும்?
ம்.
நாங்கள் எவ்வளோ பெரிய கட்சி, 8 தொகுதிகளில் உங்களை 3வது இடத்துக்கு தள்ளினவங்க.
ம்.
6 8 48, 8 9 தொகுதி, 9 6 54 தொகுதிகளில் நாங்கள் 2வது இடம் வந்தோம்.
11% வாக்கு வச்சிருக்கோம், 60
11% வாக்கு வங்கி,
ஆமா.
சீட்டு வேணும்.
60 சீட்டு வேணும்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க? இவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
உன் 60 எங்களுக்கு தெரியாது, டிஎம்கே வச்சு அண்ணாமலை தான் அண்ணாமலை தான் சொல்லி உருவாக்குனதுன்னு, அதில் பாதி எங்கள் தான் இருக்குது, அதனால் உனக்கு 30 சீட்டு தானே அவங்க நிறுத்த பார்ப்பாங்க.
ம்.
இந்த சண்டை அவங்களுக்குள்ளேயும் வரும்.
30 சீட்டு தருவாங்களா சார்?
நான் சொல்கிறேங்க, வேறு வழி இல்லைல்ல.
ம்.
20 30 அப்படி தான் ஏற்ற முடியும்.
ம்.
அதனால் அப்படி ஏற்றுறது பார்ப்பாங்க. பாமக வந்துச்சுன்னா அதுக்கு இது. அதனால் மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு 60-70 சீட்டுக்குள்ளே முடிச்சுட்டு மீதி இவங்க நிற்கிறதுக்கு வேலையை பார்ப்பாங்க.
ம்.
அதனால் அங்கேயும் பிரச்சனை இருக்குது. அங்கே சும்மா நீ உதயகுமார் ஒரு அறிக்கை விட்டதுக்கே பிளவா உடைகிறதா விவாகரத்தா வெட்டி கொண்டார்களான்றாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ சீட் ஷேரிங்கில் பிரச்சனை வந்து வச்சுக்கிங்க, இதே உருட்டு தான் உருட்டுவாங்க. வெளியேறுகிறது அதிமுக, பாஜக வெளியேறுகிறது, தவெகவோட கூட்டா அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு கால சந்திப்போம். நன்றி.
நன்றி.